ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். நான் வந்து ரெண்டு நாளாக ஆடியோ கொடுக்கல. ஏன்னா வந்து நேத்திக்கு வந்து பாப்பாவுக்கு, சாரி முந்தா நேற்று வந்து பாப்பாவுக்கு வந்து மொட்டை அடித்தோம். ரெண்டரை வருஷம் கழித்து தான் மொட்டை அடித்தோம். ஏன்னா வந்து தம்பி ட்ரைனிங்கில் இருந்தனால அடிக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து அவர் இறந்துட்டனால வருஷாந்தரம்லாம் கும்பிட்டுட்டு அப்புறம் அடிச்சுக்கலான்னு விட்டோம். அடித்தோம், நல்லா சிறப்பாக முடிஞ்சுது. அவரும் தாத்தா தான். அவர் வந்து வேட்டையாட போன இடத்துல வந்து இறந்துட்டார். அவரை தான் நாங்கள் என் குலதெய்வமாக கும்பிடுவோம். அவர் வந்து கொடைக்கானல் போகிற வழியில் இருக்கார். ஆற்றோட மேட்டில் இருக்கார். ஆறு ஓடிட்டுருக்கும், கொஞ்சம் மேட்டில் இருப்பார். நாங்களாக வச்சுக்கிட்ட பேர் தான் ஆற்று மேட்டு தாத்தான்னு சொல்லிட்டு அவர் மேட்டில் இருக்கறனால. அவர் சக்தி வாய்ந்தவர் தான். எங்கள் முன்னோர்கள்லாம் அவரையே கும்பிட்டுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து குலதெய்வம்னு ஒன்று இருக்கும், நம்ம கும்பிட்றது வேறு, நம்மளுக்குன்னு ஒரு தெய்வம் இருக்கும்ல அப்படின்னு நினச்சி தளவிட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒரு தாத்தாவே கும்பிடலாம், ஆனால் நம்ம குலதெய்வம் நம்மளுக்கு வேணுமேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தொலைவிட்டு இருந்தேன். அப்புறம் நான் வந்து சில பேர்த்துக்கு கரெக்டுக்குள்ளேலாம் இருக்கும் சாமி. அப்போ வந்து நம்ம போக முடியாத இடத்துல இருந்தால் எப்படி நம்ம போய் அவங்கள மீட் பண்ண முடியும்? அப்போ எங்கள் சித்திக்கு சாமி வந்தப்போ சொன்னாங்க, இந்த மாதிரி நீ போய் போக முடியாத அந்த இடத்துக்கு, அதனால் அந்த கடவுள் வந்து உன்னை தேடி வந்து நீ இருக்கிற கும்பிட்ற இடத்துலையே வந்துருச்சு. நீ எப்போ எப்பாச்சும் போனாலும் சரி, எப்போ போனாலும் சரி, அந்த இடத்துல போய் அதுக்கு ஒரு பத்தி சூடம் காமிச்சிட்டு வந்தீங்கன்னா உனக்கு சரியாக போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு சரியாக போயிடும்ன்ட்டு இல்லை, அதில் அவர் சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொன்னாங்க. அதுலேருந்து நாங்கள் அங்கே தான் கும்பிட ஆரம்பித்தோம். செமையாக இருக்கும். ஆடி பதினெட்டு அன்றைக்கெலாம் பார்த்திங்கன்னா நாங்களும் எங்கள் கொழுந்தனார் வீடும் எங்கள் அத்தை இருப்பாங்க. எல்லாத்தையும் அவசர அவசரமாக எல்லாத்துக்கும் ஒரே வீட்டில் சாப்பாடாக்கி இட்லி எல்லாம் செஞ்சு குருமா வச்சு சட்னி வச்சு எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு மினி பஸ் போகும். அதில் புள்ள குட்டியெல்லாம் ஏற்றிட்டு, அதுவும் அந்த தெருவில் இருக்க குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு எல்லாம் கல்லூரியெல்லாம் வாங்கிட்டு போயிருப்போம். ச காட்டுக்குள்ளே, அதாவது மாந்தோப்புக்குள்ளார அந்த சாமி இருக்குது. செம்ம சூப்பராக இருக்கும், லொக்கேஷன் சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி கும்பிட்டுட்டு வந்தோம். கெடாலாம் வெட்டணுன்னா நிறையா பட்ஜெட்டு மீறி போகும்னு சொல்லிட்டு சேவல் அறுத்து பொங்கல் வச்சு கும்பிட்டுட்டு வந்தோம். அதுவே ஒரு எழுபது பேர் எண்பது பேர் பக்கம் வந்துருச்சு. இதுக்கும் ரிலேஷன்லாம் கூப்பிடவே இல்லை. நான் ஏன் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்களாம் என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு மாதிரி, அதனால தான் இதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், சரிங்களா? அப்போ வந்து நம்ம போயிட்டு வந்தோம். எனக்கு வந்து நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, மாமா வந்து சாமியெலாம் கும்பிட மாட்டார், அவர் வந்து பெரிய ஆள் கட்சி அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனால் வந்து இவரை கும்பிடுவார். இது எப்படி இருக்கும்னா, ஒரு துவைக்கிற கல்லுக்கு நெடுகமாக இருக்கும்ல, அது மாதிரி வந்து ஒரு குத்துக்கல் மாதிரி தான் இருக்கும் இந்த ஆத்துமேடு தாத்தா. அவருக்கு வந்து நல்லெண்ணெயில் எல்லாம் தடவி விட்டு தண்ணி ஊற்றி எல்லாம் ரெப் இது பண்ணி அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி எல்லாம் பண்ணுவாருமா. அவருக்கு மகராசன். ஆனால் எந்த கோயிலுக்கும் வரவே வர மாட்டார். ஆனால் சாயப்பா கோயிலுக்கு மட்டும் கூட்டிகிட்டு போனால் என்னை கூப்பிட்டு வருவார். கூட்டிகிட்டு வந்துட்டு அவர் பாதத்தை தொட்டுட்டு ஓரமாக போய் நின்றுப்பார். கேட்டால் என்ன சொல்வார்னா, கும்பிடு, நீ உங்கள் அப்பனை என்ன வேணாலும் கும்பிட்டுட்டு வா, எத்தனை நேரம் ஆனாலும் கும்பிட்டு வா, நான் இங்கே இருந்துக்கிறேன். வந்ததுக்காக அவர் மரியாதைக்காக அவர் பாதத்தை தொட்டு கும்பிட்டுட்டேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பவ்யமாக போய் நின்றுக்குவார். அவங்க ஐயா வந்து கால் மேலே கால் போட்டு உக்காந்துருக்கிற மாதிரி தோணும், சரிங்களா? அந்த மாதிரி வரணும் ஒரு விஷயம். எனக்கு வந்து அந்த ஆத்துமேட்டு தாத்தாவும் சரி சாயப்பாவும் சரி, அவங்க ரெண்டு பேருமே ஒன்று தான். அவங்க ரெண்டு பேரும் தான் என்னோடய வாழ்க்கையை நடத்திட்டு போகிறாங்கன்னு கூட சொல்லலாம். என்னை வழி நடத்தி கொண்டு போகிறவங்களே அவங்க ரெண்டு பேரும் தான், சரிங்களா? அதனால் அந்த தாத்தா வந்து சாயப்பாவாக வந்துட்டு தான் இருக்கார் முதலையே. நாம் தான் அதை புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன். அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு காலகட்டம் தேவைப்படும். அது இப்போ வந்துருச்சு. நான் என் என் குழந்தைங்க வந்து இருக்கிற வரைக்கும் அவரை கையெடுத்து கும்பிடுவாங்க, அதில் எந்த டவுட்டுமே இல்லை. இதெல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த எனக்கு சிறப்பாக நடத்தி முடிஞ்சுது. நடந்து முடிஞ்சிட்டு வந்து இனி நான் யார்கிட்டையுமே சொல்ல, இப்போ தான் ஞாபகம் வருது. வீட்டில் வந்து அன்றைக்கி நைட்டு வந்து இப்படின்னு படுக்கிறேன். கண்ணை மூடி படுத்த ஸ்பாட்டில் உருவம் கண்ணுக்குள்ளே தெரியுது. தாத்தா நல்லா முறுக்கு மீசையோடு, அந்த காலத்தில் கொண்டை வச்சுருப்பாங்கள்ல ஜென்ஸ் எல்லாம், அந்த மாதிரி வச்சுட்டு முறுக்கு மீசையோடு அப்படியே சூப்பராக இருக்கார். அவரோட உருவம் தெரியல, ஆனால் வந்து அந்த ஃபேஸ் மட்டும் தெரிஞ்சுது. அவ்வளோ சந்தோஷமாக இருப்பார், ஜெகஜோதியாக இருப்பார். ரெண்டாவது என்னென்னா, நான் தம்பி லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன்னு சொன்னேன்ல, அவன் வந்து பார்த்திங்கன்னா இவங்களும் அவங்களும் சேரவே முடியாதுன்ற சுச்சுவேஷன் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து அந்த ரெண்டு குழந்தைங்களும் வந்து சபையில் நின்று எல்லாத்துக்கிட்டேயும் ஆசீர்வாதம் வாங்கினது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லோரும் சீர் செஞ்சாங்க. ரெண்டு சமூகமும் என் மனசளவில் இணையுதோ இல்லையோ தெரியாது, ஆனால் எல்லோரும் மாற்றி மாற்றி அந்த சீரெல்லாம் செய்வாங்கள்ல, அது வாங்கக்கூடிய நிலமையும் கொடுக்கக்கூடிய நிலைமையும் கடவுள் உண்டாக்கி விட்டுட்டார். ரெண்டு பேர்த்தையும் சரிநிகர் சமானமாக ஒரே இடத்துல அவர் சன்னிதானத்தில் நிற்க வச்சுட்டாரு. கடவுள் சன்னிதானத்தில் கூட நாம் எல்லோரும் ஒன்றா தான், ஒரே நிகர் சரி சமமாக தான் இருப்போம். புரிகிறவங்க அதை பெருசுப்படுத்துறதில்ல, புரியாதவங்க தான் அதை பெருசுப்படுத்திகிட்ருக்காங்க.
இந்த உண்மையை உணர்ந்தப்போ எனக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. சாயப்பாவோட பிளெஸ்ஸிங்ஸ் தான் எல்லாமே, அவர் நடத்தி வைக்கிறது தான் எல்லாமே. ஏன்னா அவர் அதையே நான் தொலாவிட்டே கிடப்பேன். எங்கே இருக்கார், என்ன பண்ணுறாரு, அதை பார்க்கலாம் இதை பார்க்கலான்னு எங்கும் சாயப்பாவாக தான் இருப்பார். என்ன பண்ணுறது, ரத்தத்தில் ஊறிட்டாரே, நம்ம என்ன செய்ய முடியும்? அவர் வந்து நம்ம மேலே எவ்வளோ அளவுக்கு அதிகமான ஒரு பாசத்தை வச்ச ஒரு மகராசன் அவர். அவரை நம்ம என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்? அவர் நம்மளை ரொம்ப ரொம்ப நல்லா தாங்க பார்த்துப்பார். ஆனால் நம்ம அவர் பார்த்துக்கிறது இல்லைன்னு அவரை நம்ம சட்டம் செய்யாமல் போயிடுறோம். அப்படியெல்லாம் இல்லை, நம்ம குழந்தைங்க நம்மளை நல்லா பார்த்துப்பாங்க, நல்லா பாசமாக இருப்பாங்க. அதனால் வந்து என்றைக்கும் அவர் வந்து நம்மளை கைவிட்டுட்டாருன்னு நினச்சி கலங்கவே கூடாது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, உனது கவலைகளுக்கு காரணம் உனது கர்மவினை என்றேன். நீயோ நான் ஏதும் பாவம் செய்யவில்லையே, எந்த வகையிலும் தவறு செய்யவில்லையே என்றாய். நீ இந்த ஜென்மத்தில் எந்த கர்மாவும் செய்யவில்லை. ஆனால் இதற்கு முந்தைய ஜென்மங்கள் எப்படி இருந்தன என்பது உனக்கு தெரியாதே. அதன் விளைவாக கூட இந்த துன்ப நிலை என்பதை நீ உணர்ந்து கொள்ளலாமே. பழைய ஜென்ம விஷயங்களை சொல்லி என்னை சமாதானப்படுத்த நினைக்காதீர்கள். இதற்கு காரணம் என்ன காரணம் என நீங்கள் கேட்கலாம். ஒரு இறைவனின் திருவிளையாடல் உனது வாழ்வில் நடப்பதால் நீ துன்பத்தை ஏற்கக்கூடிய நிலையும் உள்ளது என்பதை மறக்காதே. அப்படியானால் என் இஷ்டம் தொடர்ந்ததை அப்படியானால் என் கஷ்டம் தொடர்கதையாக இருக்கப் போகிறதா என கேட்கிறாயா? நிச்சயமில்லை. எப்போது என்னை உறுதியாக பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ அப்பொழுதே நீ விடுதலையின் அடியில் காலை வைத்து விட்டாய் என்பதை உறுதியாக நம்பு. இந்த சாயி உன்னுடைய வலியையும் பிரச்சனையையும் எதையும் நிர்மூலமாக்கி விடுவான். அனைவர் மீதும் நம்பிக்கை கொண்ட இந்த சாயி உன்னையும் க பாதுகாப்பான். இப்போது நீ பிரச்சனைகள் தடங்கல்கள் எனும் கடலில் கழுத்து வரை மூழ்கியிருக்க மூழ்கியிருக்கலாம். துக்கமும் வே வேதனையுமாகிய படுகுழியில் அமிழ்ந்து போயிருக்கலாம். வருத்தத்தை படாதே, அமைதியாயிரு. நம்பிக்கையோடு என் நாமத்தை இடைவிடாது சிந்திப்பவர்கள் தான் துக்கப்படுவதில்லை. எனது நாமம் உனது உள்ளத்திலும் யோக சக்தியான உதி உன் நெற்றியிலும் இருக்கும் வரை எந்த கெடுதலும் உன்னை நெருங்க முடியாது. இது என் சத்திய வாக்கு. ஓம் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.